ஆலய தரிசன வரிசையில் பல்வேறு வீடியோக்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். எனக்கும் எங்கள் ஊரில் ஒரு ஆலயம் இருக்குது, அதை பற்றி ஒரு வீடியோ போடணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதுக்கான நாள் இன்றைக்கு வந்திருக்கு. நம்ம பார்க்க போகிறது அதாவது குமாரபுரம் படப்பக்குளம் இசக்கியம்மன் ஆலயம். அதாவது அம்மன் நகர்னு இப்போ பேரை மாற்றிட்டாங்க, அம்மன் நகர் இசக்கியம்மன் ஆலயம். அப்போது நம்ம இந்த ஆலயத்தை பற்றி நான் சொல்லணும்னா, ஒரே ஆலய கதையில் 2-3 கோயில்கள் வரும். உதாரணம் சொல்லணும்னா, கேரளாவில் காடாம்புழ பகவதி அம்மன் ஆலயம்னு என்னோடய வீடியோவில் நான் போட்டிருப்பேன். அந்த ஆலயத்தோட கதையும், அதே மாதிரி எங்கள் ஊரில் காட்டாள சிவன் ஆலயம், இந்த இரண்டு கதையும் ஒன்று போல தான் வருது. சிவன் வேடுவனாகவும் அர்ஜுனனை அங்கு போர் புரிந்ததாகவும் வரலாறு, அதே வரலாறு தான் இங்கே வருது. அதே மாதிரி எங்கள் ஊர்லேயும் மிகச் சிறப்பு வாய்ந்த ஒரு இசக்கியம்மன் ஆலயம், அதே ஊரில் பரம்பரையாக வாழ்ந்தவங்க கொண்டு வந்து அம்மனை அங்கு குடியமர்த்திய கதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நான் முதல்ல சொல்லிட்டேன், இதே மாதிரி கதைகள் வேறையும் இருக்கலாம். ஆனால் நான் அந்த ஊரில் பிறந்து வளர்ந்ததுனால எங்கள் அப்பா அம்மா தாத்தா என்னோட நண்பர்கள், அதே மாதிரி அங்கே வயதில் பெரியவர்கள் எல்லோரும் சொன்னதை கேட்டு தான் நாங்கள் வளர்ந்துருக்கோம். இந்த கதை நான் கேட்டு கேட்டு தான் வளர்ந்துருக்கோம். இப்போவும் இந்த கதையை கேட்டால் அங்கே இருக்கவங்க பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, ஒரு 3 தலைமுறைக்கு முன்னால் ஒரு மந்திரம் செய்யக்கூடிய ஒரு மந்திரவாதி, எங்கள் ஊர் தக்கலை குமாரபுரம் தக்கலைன்னு சொல்லிய பகுதியிலேருந்து இரவு காளவண்டி மூலமாக வாராரு, மாட்டு வண்டி மூலமாக வாராரு. காளவண்டின்னு எங்கள் ஊர் சொல்லுவாங்க, மாட்டு வண்டி மூலமாக இரவு நேரத்தில் வாராரு. இவர் வரக்கூடிய வழியில் மருந்துக்கோட்டைன்னு சொல்ல இடத்துல நீலி, அதாவது இசக்கியம்மனை நீலின்னு சொல்லுவாங்க, நீலி குறுக்கே நின்று சுண்ணாம்பு கேட்குறான். நிறுத்தி, மந்திரவாதியை நிறுத்தி சுண்ணாம்பு இருக்கான்னு கேட்காங்க. எத்தனை மணி? நடுசாமம் 12 மணி. அப்போது இந்த மந்திரவாதிக்கு தெரியும் முன்னால் நிற்கிறது யாருன்னு, நீலி தான் நிற்கான்னு தெரிஞ்சு ஒரு கத்தியில் சுண்ணாம்பை தடவி நீட்டிட்டு ஒரு ஆணி எடுத்து தலையில் அப்படி டப்புன்னு அரைஞ்சு ஆவாகிச்சு தன்னோட வீட்டுக்கு கொண்டு வராரு. தன்னோட வீட்டில் உள்ளவங்க கேட்டபோது, நான் வழியில் இருந்து ஒரு யாரும் இல்லாத ஒரு அனாதை மாதிரி கிடச்சிருக்கா, இந்த வீட்டில் நிற்கட்டும் வேலை செய்யட்டும் சொல்லிட்டு விட்டாச்சு. அப்போ இந்த அம்மா இந்த தலையில் ஆணி இருக்கிறனால அவங்களுக்கு எந்த ஒரு சக்தியும் கிடையாது. வீட்டில் உள்ள வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கு. வீட்டில் சமைக்கிறது, அதே மாதிரிப்பட்ட வேலைகளை அவர் மந்திரத்தால், தன்னோட மந்திர சக்தியால் கட்டுப்படுத்தி வேலைகளை செய்ய வைக்கார். அப்படி இருக்க பட்சத்தில் திடீர்னு ஒரு நாள் அவர் ஒரு வெளியூரில் வேலை விஷயமா, ஒரு இந்த மந்திரவாத தொழில் விஷயமா வெளியே போகிறார். அவரோட மனைவி இந்த அம்மாட்ட கேட்குது, தலையில் பேன் பார்க்கட்டான்னு மாறி மாறி தலையில் பேன் பார்க்குறாங்க. அவரோட மனைவி இந்த நீலி அம்மாவுக்கு பேன் பார்க்கும்போது தலையில் ஒரு ஆணி இருக்கிறத கண்டுட்டாங்க. அந்த ஆணியை கண்ட உடனே இவங்க அந்த அம்மாட்ட கேட்குது, இந்த ஆணி என்ன இருந்த தலை ஒன்று வலிக்காதான்னு கேட்குது. ஆமாம், ரொம்ப வலியாத்தான் இருக்குது, எடுக்க முடியுமான்னு இந்த அம்மா கேட்குது. நீலி அம்மா கேட்காங்க, தலை நல்ல வலியாக இருக்குது, எடுக்க முடியுமான்னு. இவங்களும் ஒன்றும் தெரியாமல் அதை உருவி எடுத்துறாங்க. ஏன்னா அந்த கொண்டு வந்தவர் எதுவுமே சொல்லலை. ஒரு அனாதை பாவம் நம்ம வீட்டில் நிக்கட்டுன்னு சொன்னால இந்த விஷயங்கள் எதுக்கும் அந்த வீட்டுக்கார அம்மாவுக்கு தெரியாது. அந்த ஆணியை உருவினோடனே ஓங்கார ரூபமாக இந்த ஒரு பயங்கரமான ஒரு சக்தியோட அந்த குடும்பத்தையே கருவறுத்துட்டாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய சக்தியை ஒரு தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சு ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு வீட்டுக்குள்ளே வேலை செய்து வச்ச ஒரு கோபத்தினால அந்த குடும்பத்தையே பழிவாங்கி அந்த ஊரில் ஒரு குளம் இருக்குது, படப்ப குளம். அந்த குளத்தை அந்த இப்போ அது குளம் கிடையாது, நாளடைவில் இல்லாமல் போயிட்டு. அந்த குளத்தின் அருகே வந்து இந்த அம்மா அந்த குடும்பத்தை கருவறுத்து கொண்டு அந்த குளத்தின் அருகே பாறையின் மேலே இருந்து 3 குலவை போட்டுக்கொண்டு அந்த குளத்தில் சாடுறாங்க. நாள்பட ஆகும்போ அந்த பக்கத்தில் யாருக்கும் நடந்து போக முடியாது. பயங்கரமான சவுண்ட், சத்தம். இந்த அம்மாங்க தான் இருக்கேன்னு வெளிப்படுத்திட்டே இருக்காங்க. பிறகு அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு 2 கல் மட்டும் வச்சு வழிபடுறாங்க. கருங்கல் குத்துக்கல் மாதிரி 2 கல் வச்சு வழிபடுறாங்க. என்னோட சின்ன வயசில் அந்த பக்கமாக தான் நாங்கள் போவோம். பகலில் கூட அந்த இடத்துல போக முடியாது. அவ்வளோ ஒரு பயமாக இருக்கும். அந்த இடத்துக்கு போகும்போது அவ்வளோ பயம் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அந்த கல்லில் இருந்த நேரம் அவங்களுக்கு பயங்கரமான சக்தி இருந்தால் எனக்கு அனுபவம். நல்ல ஒரு சக்தி இருந்தது. ஆனால் இரவு பகல்லே போக பயப்படுவாங்க, இரவில் எப்படி போக பயப்படாமல் இருக்க மாட்டாங்க இல்லையா? அவ்வளவு உக்கிரமாக அவங்க இருந்தாங்க. அவங்க அந்த சாடின இடம், அந்த பாறையெல்லாம் இப்போ அங்கே இருக்குது. ஆனால் அந்த ஊரில் அந்த மக்கள் அந்த இந்து சமய சங்கம்னு ஒன்று தயாராகுது. அந்த ஆலயத்தை ഏറ്റெடுக்க இந்து சமய சங்கம் முன்னின்று ஆலயத்தை எழுப்புறாங்க. பெரிய ஆலயமாக எழுப்புறாங்க. எழுப்பி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஆலயத்தில் குழந்தை வரம் கிடைக்கவும், எல்லா விதமான வரங்களும் வரலும் ஒரு அந்த ஊருக்கே ஒரு அம்மன் தாயாக விளங்குறாங்க. இப்படி அவங்க இந்து சமய சங்கம் ஆலயத்தை ഏറ്റெடுத்த உடனே சுடலமாடன் சிலை நிறுவி அன்னைக்கு தான் ஒரு முக்கியமான சம்பவம். அதாவது இன்னொரு பகுதியிலிருந்து கொஞ்சம் மக்கள் குடியேற இங்கே வாடுறாங்க. ஒரு சில விஷயங்களால் அந்த ஆற்றின் கரையோரம் இருந்ததுனால கொஞ்சம் மாறு அரசாங்கம் உத்தரவு கொடுக்குது. அதனால் மாறுதலாக இங்கே வாடுறாங்க. இந்த ஊரில் சுடலமாடன் சிலை பிரதிஷ்டை அன்னைக்கு தான் அங்கே 10, 15, 20 குடும்பங்கள் வந்து குடிசை கட்டி குடியேறுறாங்க. அந்த ஒரு பெருமை அங்கே உண்டு. ஏன்னா சுடலமாட சாமி அந்த ஆலயத்துக்குள்ளே வந்தது ஒரே நாள், இந்த மக்கள் எல்லாம் அங்கே வந்து குடியேறினது ஒரே நாள். அப்படி இந்து சமய சங்கம் ഏറ്റெடுக்குது. மிக விமரிசையாக சித்திரை மாதந்தோறும் திருவிழா எடுக்கிறாங்க. சாமியாட்டம், வில்லுப்பாட்டு, மஞ்சள் நீராட்டம், அருமையாக சாமி வந்து ஊர் சுற்றியதும் மங்களகரமாக திருவிழா எடுத்துட்டு இருக்காங்க. அப்போது அவ்வளோ உக்கிரமாக இருந்த அம்மன் இன்னைக்கு ஒரு ஊரே காத்துட்ருக்கு. அந்த ஊரில் நல்லது கெட்டது எது நடந்தாலும், என்ன விஷயமா இருந்தாலும் அந்த அம்மன்கிட்ட சமர்ப்பிச்சுட்டு தான் அந்த ஊர் மக்கள் செய்வாங்க. எந்த ஒரு காரியத்துக்கும் இசக்கியம்மன்ட்ட வராமல் செய்ய மாட்டாங்க. அந்த ஊரையே பாதுகாக்கிற ஒரு அம்மனாக இன்னைக்கு நிற்காங்க. கொடை விழாவில் முக்கியமான விஷயமாக பன்னிப்பாகம் சிவன் ஆலயம் வரை சென்று யானை மீது அம்மன் பவனி, ஊர் முழுக்க பவனி வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். சித்ரா பௌர்ணமி என்று திருவிழா நடக்கிறது மிகவும் ஒரு சிறப்பு. அப்படி குழந்தை வரம் வேண்டும் என்பவர் குழந்தை வரம், எல்லா வரங்களையும் அளித்து அந்த ஊருக்கே ஒரு காவலாக இசக்கி மூத்தம்மன், இளையம்மன், சுடலைமாடசாமி, தற்போது வாதை சாமிக்கு தனியாக பீடம் வச்சுருக்காங்க. அப்படி அந்த ஊருக்குள்ள ஒரு மங்களமான ஒரு கோவிலாக இன்னைக்கு எழும்பி நிற்கிது. ஆக இந்த கோவில் இவ்வளோ தூரம் வளர காரணம் நீங்கள் அந்த வீடியோவில் ஓடிட்டு இருக்கு பார்த்துருப்பீங்க. வளர காரணம் முக்கியமாக இந்து சமய சங்கம் முக்கிய ஒரு காரணம். அதற்கு அடுத்தபடியாக அந்த அம்மன் நகர் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு பங்கு உண்டு. இந்த ஆலயம் இன்னும் வளர வேண்டும். மிகப்பெரிய சாதனைகளை அந்த அம்மா அந்த ஊரில் நின்று அனைத்து மக்களையும் காக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அம்மனாகவும், அதே மாதிரி சுடலமாட சாமியும் வாதசாமியும் எல்லாரும் நின்று அந்த மக்களை எல்லாம் காத்தள்ளிட்டு இருக்காங்க. இந்த ஆலயத்தோட பெருமையை சொல்வதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அந்த தலைமுறை இன்றும் அந்த ஊரில் வாழ்ந்துட்டு இருக்கு. அதாவது அந்த கொண்டு வந்து இங்கே ஸ்தாபித்த அந்த தலைமுறை இன்றும் அந்த ஊரில் வாழ்ந்துட்டு தான் இருக்குது. அதில் எல்லாம் ஒரு பங்கு கொள்ளக்கூடியவன்ல நானும் ஒருவன் சொல்லிக்கு பெருமையாக இருக்குது. அதே கோவிலில் கடந்த 3 வருஷமாக எனக்கு வாதை சாமியின் அருள் வந்துட்டுருக்கு. நான் இந்த வீடியோவில் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அது மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அந்த இறைவன் என்ன தேர்ந்தெடுத்திருக்காரு, அது இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கொள்றேன். அப்போது இசக்கியம்மன் பல்வேறு கதைகள் இருந்தாலும் எங்கள் ஊருக்குள்ளே இருந்து ஒரு அருள்பாலிக்கக்கூடிய ஒரு கதையை நான் சொன்னேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆலய தரிசனம் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.